வணக்கமுங்க. இன்றைக்கி கொங்கு சமையலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுங்க. 90 காலகட்டத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஈவினிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடம் விட்டு வீட்டுக்கு வரும்போது வீட்டில் அமுச்சு வந்து பார்த்திங்கன்னா கச்சாயம் சுட்டு வச்சுருப்பாங்க. அதாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். சர்க்கரை ஒரு கப் எடுத்துகிட்டு அதில் 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக ஒரு 3 வாழைப்பழம் எடுத்து அதை உள்ளே போட்டு நல்லா அடித்து எடுத்துருங்க. அது ஒரு கூழ் மாதிரி வரும். அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குண்டால போட்டு வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவு ஒரு கப் எடுத்து வச்சுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. ரவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையான பொருள். ஓகேங்க, நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கச்சாயம் சம்மந்தமாக ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்கிறேங்க. கச்சாயம்ங்கிறது 90 காலகட்டத்தில் பிறந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடாக இருந்தீங்கன்னா, நீங்கள் பேசிக்காக நீங்கள் கோயம்புத்தூர், கரூர், திருப்பூர், ஈரோடு இந்த பெல்ட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கச்சாயம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பள்ளிக்கூடம் விட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு மணம் அடிக்குங்க வீட்டு வாசலில். குடு குடு குடுன்னு பள்ளிக்கூட பேக்கை எங்கே தூக்கி வீசுகிறேன்னே தெரியாதுங்க. அங்கே தூக்கி வீசிட்டு அந்த அடுப்பங்கரையை நோக்கி ஓடுவாங்க எல்லோரும். ஓடி போனால் ஒரு குண்டாக்குள்ளார போட்டு வச்சுருப்பாங்க. எத்தனை சாப்பிட்டோம் எவ்வளோ சாப்பிட்டோங்கிறதெல்லாம் கணக்கே வராதுங்க. அவ்வளோ இருக்குங்க அந்த மெமரிஸ். கச்சாயம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது கல்யாணம் பண்ண கொடுத்த பொண்ணு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே தவளைன்னு சொல்லுவோம். குடம், குடத்து வெள்ளி சில்வர் குடம் இருக்குல்லங்க, அந்த சில்வர் குடத்துக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா முழுசாக போட்டு முதல்ல கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு வீட்டுக்கு போகிற அப்பா அம்மா இருக்காங்கல்லங்க, அவங்க அந்த குடத்தில் அந்த கச்சாயம் சுட்டு எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தி வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறக்கு. ஓகே, இங்கே இருக்கிற எல்லா மாவையும் ஒட்டுக்காக போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இது பண்ணி விட்ருங்க. அப்புறம் அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் போட்டு வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அது வரைக்கும் அடுத்த குட்டி ஸ்டோரி சொல்கிறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கச்சாயம் சம்மந்தப்பட்ட ரெண்டாவது மெமரி. இப்போது கச்சாயம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாள்பட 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 யாருக்கும் தெரியவே மாட்டேங்குது. இப்போ எங்கள் அக்காவோட குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கச்சாயம்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. கொடுத்தா ஸ்வீட் போண்டான்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் எப்படி சொல்கிறேன்னு எனக்கே தெரியலைங்க. கச்சாயம்ங்கிற கலாச்சாரமே அழிஞ்சு போச்சுங்க. உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு, உங்கள் வீட்டில் இப்போ இருக்கக்கூடிய உங்கள் வேலைக்கு போகிற உங்கள் கணவர்மார்களுக்கு, உங்கள் மாமனார் மாமியாருக்கு, இவங்களுக்கெல்லாம் சுட்டு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மெமரிஸ் இல்லைங்க. எவ்வளோ மெமரிஸ் இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் உங்கள்கிட்ட ஒரு 2 மெமரிஸ் சொன்னேன். அதுவே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இதாக இருக்குது. சொல்ல மறந்துட்டேங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா பீஸ் பீஸாக வெட்டி போடுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். கொங்கு சமையல் சேனலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய வீடியோ வருங்க இனிமேல்.
ஒரு ஆத்தென்டிக்கான கொங்கு பேஸ்டு சமையல் எல்லாமே உங்களுக்கு வரும். எங்கள் சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது அத்தனையுமே எங்கள் அம்மா தான் செஞ்சு அனுப்புகிறாங்க. நான் பேசிக்காக ஒரு இன்ஜினியருங்க, வேலைக்கு போகிறேன். எனக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்ட்டுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ரெஸ் பஸ்ட்டாக இருக்குங்க. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் நிறைய விஷயங்களை பேசுகிறோம். ஒரு மெமரிஸை வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளார வச்சுருக்கிறது காட்டிலும் அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுட்டு மூலமாகவோ அதை வெளிப்படுத்தும் போது இன்னும் சூப்பராக இருக்குது. எங்கள் சேனலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுக்காகவே இது ரெண்டாவது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பழைய மெமரிஸ் எல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தினமும் வந்து பார்த்திங்கன்னா இட்லி சுட்டு சாப்பிட்றது இப்படின்ட்டு இல்லாமல் தினமும் வந்து பார்த்திங்கன்னா புது புது சாப்பாடும் எனக்கு கிடைக்குதுங்க இது மூலமாக. இதாங்க எங்கள் அம்மா.